வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் நோட்டுங்க. ரெண்டு பிரிட்டிஷ் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன நோட்டுன்ட்டு. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷில் கடைசி இளவரசர், அதாவது பார்த்திங்கன்னா ஆறாம் மன்னராட்சி. அவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு இந்த பத்து ரூபா நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்திருக்குங்க. ஜேபி டெய்லர் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு. நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரம் படம் போட்டிருக்கும். நோட்டு கலரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எஃப் எழுபத்தொம்போது இருபத்தஞ்சி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பராக தான் இருக்குது இந்த நோட்டு. இந்த நோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு புழக்கத்தில் தான் இருந்திருக்கு. நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் கடந்து வந்தாலும் நோட்டு வந்து டேமேஜ் இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த நோட்டெல்லாம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஒரு யானை, ரெண்டு யானை நிற்கிற மாதிரி ரிசர்வ் பேங்க்கு சிம்பிள் இருக்கும். இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னோட ஹோல்ஸ் மட்டும் தான் ஒரு மாதிரி இருக்கும், மற்றபடி எந்த இதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்குது இந்த நோட்டு. ரெண்டாவது நோட்டும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜேபி டெய்லர் தான். இந்த நோட்டு என்ன சீரியல் நம்பர்னு பார்க்கலாம் வாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கலர் இருக்குது. இது சிக்னேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜேபி டெய்லர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. ஜார்ஜ் சிக்ஸ் நோட்டு தான் இந்த நோட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டி ஐம்பத்தி ஒன்று தொண்ணூத்தொன்று இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு. இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்தது தாங்க. பிரிட்டிஷ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்தது தான் நோட்டு தான். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எண்பது வருஷம் கடந்து வந்தாலும் இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் பழமை மாறாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் நோட்டெலாம் கலெக்ஷன் பண்ணுறாங்க. கொஞ்சம் ரேர் வாட்டாக இருக்குங்க. எந்த நோட்டாக இருந்தாலும் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிறது விற்கிறது எல்லாமே இருக்குங்க. சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி எண்பத்தாறு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க வேல்யூ இருக்கான்னு. எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ கிடையாதுங்க. எந்த நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தாறு வேல்யூ கிடையாது. வெறும் ஃபேன்சி நம்பர் மட்டும்தான். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஃபோன் வருதுங்க. இந்திரா காந்தி, நேரு ரெண்டு காயினுமே ஒரே ரேட்டு தான். வெறும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே வாங்கலாம், விற்கலாம். ஐம்பது ரூபாக்குள்ளே அவ்வளோதான் ரேட்டு. அதுக்கு மேலே ரேட்டு போகாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரு இந்திரா காந்தி, நேரு என்ன ரேட்டு போகுதுன்னு கேட்குறீங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோன்னு கேட்காம ஃபோனை டபார்னு கட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதில் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்களாச்சும் கேளுங்க. நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பார்த்துட்டு நிறைய பேர் ஏமாந்து பணத்தை பறி கொடுக்குறாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவும் நம்ம வெளியிடுறோம். இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு எவ்வளவோ வந்து விழிப்புணர்வு கொடுக்குறோம். ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு அஞ்சு ரூபா நோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அடித்து நீங்கள் இப்போ அஞ்சு ரூபா நோட்டு வாங்குறீங்களான்னு கேட்குறீங்க. ஒரு கட்டே வெறும் வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துருந்தேன். ஒரு நோட்டு அஞ்சு ரூபானா வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு ரூபா அதிகமாக போங்க. ஏழு ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அஞ்சு ரூபானா ரெண்டு ரூபா மேலே விற்றா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா நோட்டை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான் ரேட்டு. மற்றபடி வேறு எந்த ரேட்டுமே கிடையாதுங்க. ஒரு நோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பணம் கட்ட சொல்லுவாங்க.
நிறைய பேர் நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியாமையே அவங்க வந்து பையன் ஃபோன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து அவங்கள தான் நம்புகிறாங்க. அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மோசடி. அதை யாரும் நம்பி போகாதீங்க. நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இந்த ஜேபி டெய்லர் ரெண்டு பத்து ரூபா பிரிட்டிஷ் நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணாலும் சேனலை மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க சேனலை.